ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகுதான் பானை சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க விடுதலை சிறுத்தை கட்சியினர். திமுக கூட்டணியில இவங்களுக்கு என்னதான் தொகுதி பங்கீடுல பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி இப்ப பிரச்சாரத்துல எந்த அளவுக்கு திமுக கூட்டணி இவங்களுக்காக இறங்கி பிரச்சாரம் பண்றாங்க, விசிகவினர் எப்படி பிரச்சாரம் பண்றாங்க, அந்த பிரச்சாரம் இவங்களுக்கு எப்படி வாக்குகளா மாறி வெற்றியா கொடுக்க போகுதா இல்ல தோல்வி அடைய போறாங்களா, பிரச்சாரம் எப்படி இவங்களுடைய தேர்தல் வியூகத்துக்கு வழிவகுக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சிதம்பரம் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பதினாறு மக்களவை தேர்தல் வந்து நடைபெற்றிருக்கு. இதுல அதிகபட்சமா ஐந்து முறை காங்கிரசும், நான்கு முறை திமுகவும், இரண்டு முறை பாமகவும், இரண்டு முறை அதிமுகவும், இரண்டு முறை விசிகவும் வந்து வெற்றி பெற்றிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த சந்திரஹாசனை தோற்கடிச்சுதான் வந்து திருமாவளவன் இந்த தொகுதியிலிருந்து எம்பியா தேர்வு செய்யப்பட்டிருந்தார். மறுபடியும் இந்த முறை திமுக விசிக கூட்டணியில திருமாவளவனும் அதிமுக சார்பில் சந்திரஹாசன் அப்படிங்கிறவரும் பாஜக சார்பில் வந்து கார்த்திகாயினி அப்படிங்கிறவங்களும் வந்து களம் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிளஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிற இரண்டு கட்சிகள்ல இருக்கக்கூடிய அதிமுக பாஜக சார்பில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல அவங்க இத்தனைக்கும் கூட்டணி கட்சிகள் இருக்காம நேரடியா அவங்க தான் வந்து களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இருந்தாலுமே அந்த ரெண்டு உறுப்பினர்களும் மக்கள் மத்தியில பெருசா அறிமுகம் இல்லாத ஒருத்தரா இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சந்திரஹாசன் அவர் வந்து அந்த பகுதியினுடைய மாவட்ட இலக்கிய அணி செயலாளரா இருக்கிறாரு. அதை தாண்டி பெருசா ஊடக அறிமுகம், சோசியல் மீடியா இதுலலாம் பெருசா மேபி அந்த பகுதி மக்கள் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அதை தாண்டி பெரிய அறிமுகம் அப்படின்னு எதுவும் இல்லை. அதே மாதிரி பாஜக சார்பில் வந்து தடா பெரியசாமி அவர்கள் தான் வந்து இந்த இடத்துல போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டது. அவருமே அதற்கான வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தார். சோசியல் மீடியால இப்ப என்ன பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து தடா பெரியசாமி அந்த இடத்துக்கு வரக்கூடாது, அவரை ஓரம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த இடத்துக்கு கார்த்திகாயினி அவங்க சமீபத்துல தான் வந்து பாஜக இணைஞ்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அதிமுகல இருந்தாங்க. அதிமுகவில் இருக்கும்போது ஜெயலலிதா அவர்களுடைய தீவிர ஒரு விசுவாசியா இருந்தாங்க. அவங்களை எதிர்த்து கோர்ட்ல குன்ஹா அவர்கள் தீர்ப்பு சொன்ன பொழுது அந்த நீதிபதியை எதிர்த்தே வந்து மாநாட்டுல தீர்மானம் போட்டு அதுக்கப்புறம் பகிரங்கமா மன்னிப்பெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீவிர அதிமுக ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய விசுவாசி அவர் வந்து சமீபத்துல தான் பாஜக இணைந்திருந்தாரு. அவருக்கு தான் வந்து பாஜக சார்பில் இந்த இடத்துல போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. கம்பேரிட்டிவ் இவங்களை ரெண்டு பேரை பார்க்கும்போது திருமாவளவன் ஏற்கனவே இந்த தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இன்னொன்னு, திருமாவளவன் ஒரு கட்சியினுடைய தலைவரா அடையாளம் காணப்படுறாரு. அவருக்கான வாக்கு வங்கியுமே அங்க அதிகமா இருக்கு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூக வாக்கும் சரி, அதே மாதிரி தலித் மக்களுடைய வாக்கு பத்து சதவீதம் வரைக்கும் கிறிஸ்தவ மற்றும் முஸ்லிம் மக்களுடைய வாக்கு வந்து இருக்கு. இந்த இடத்துக்கான பிரச்சாரத்தை எல்லா கட்சிகளும் எப்படி மேற்கொள்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுக விசிக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சீட் ஷேரிங்ல தான் வந்து அதிகமான பிரச்சனைகளா இருந்தது. இவங்க வந்து ரெண்டு பொது தொகுதி கேட்டாங்க, மொத்தம் நான்கு தொகுதி கேட்டாங்க. ஆனா அதை எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு தொகுதி தான் வந்து கொடுக்கப்பட்டது.
இதுல வந்து திருமாவளவன் மீது நிறைய விமர்சனங்களுமே வந்து வைக்கப்பட்டது. ரெண்டு சீட்டுக்காக கெஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. ஆனாலும் அதை தாண்டி இப்போ ரெண்டு கட்சியினருமே எப்பவுமே பொதுவா ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இன்னொன்னு சொல்லுவாங்க, எப்பவுமே வந்து சீட் கொடுக்குற கட்சிகள் வந்து கூட்டணி கட்சிகளுக்காக பெருசா இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க, கூட்டணி கட்சிகளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் திமுக கூட்டணியில விசிகாவுக்கும் திருமாவளவனுக்கும் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத ஸ்டாலினே வந்து மேடையில நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. திருச்சி மாநாடுல ஸ்டாலின் வந்து விசிகாவுக்கும் திமுகவும் இருக்கிறது வந்து கொள்கை கூட்டணி, ரொம்ப உறுதியான கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த திருச்சி மாநாடுல கூடின கூட்டமுமே வந்து ரொம்ப வியப்பா பார்க்கப்பட்டது, ரொம்ப ஆச்சரியமாகவும் பார்க்கப்பட்டது. அந்த திருச்சி மேடையிலேயே வந்து ஸ்டாலினுக்கும் திருமாவளவனுக்குமான உறவு அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்கா வந்து வெளிப்படுத்தினாங்க. எங்களுக்கு விசிகா கூட்டணி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ சிதம்பரம்ல வந்து பிரச்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உதயநிதி வந்து திருமாவளவனுக்காக பிரச்சாரம் பண்ணது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா திருமாவளவன் உதயநிதி அவர்களை விட வயதுல மூத்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், இவருக்காக இவர் பிரச்சாரமா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து யோசிக்கப்பட்டது. ஆனா அந்த திமுகவினரும் சரி விசிகவினரும் சரி ரொம்பவே அழகா வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து டெல்லியில இந்தியா கூட்டணி சார்பாக நடைபெற்ற போராட்டத்துக்கு போயிருந்தாரு. அந்த சமயத்துலதான் உதயநிதி சிதம்பரம் தொகுதியில வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாரு. அப்ப அவர் வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்ட விதம், இதற்கு முன்னாடி சில வீடியோக்களை கூட பேசியிருப்போம். உதயநிதி அவர்கள் வந்து விசிகாவினுடைய அங்க ஒரு உதயநிதி எங்க போனாலுமே வந்து அவருடைய அந்த பிரச்சார வாகனம் வந்து ஃபுல்லா டிஎம்கே ரெப்ரசன்ட் பண்ணி தான் இருக்கும், கருப்பு சிகப்பு கொடியில. ஆனா அவர் அங்க போகும் பொழுது விசிகாவினுடைய கட்சியினுடைய துண்டை வந்து போட்டுட்டு போயிருந்தாரு. திருமாவளவன் வந்து என்னுடைய அண்ணன், இதனால வந்து என்னால மறக்கவே முடியாது, அவருக்காக நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து திருமாவளவனை பத்தி பேசியிருந்தாரு. விசிகவினர் அதை ரொம்பவே வந்து கொண்டாடினாங்க அப்படிங்கறத அந்த கூட்டத்துல வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி நேத்து திருமாவளவனும் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவருமான kamal haasan வந்து சிதம்பரம் தொகுதியில பரப்புரை செஞ்சாரு. திருமாவளவனும் அவரும் சேர்ந்து வந்து அந்த பிரச்சாரத்துல கலந்துகிட்டாங்க. அப்போ பேசின கமல் வந்து திருமாவளவன் வந்து தண்ணீரில்லா தலைவன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் நான் வந்து தம்பி திருமாவளவனோடு தோளோடு தோள் உரசி களம் காண்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. திருமாவளவன் எந்த அளவுக்கு முக்கியமான தலைவர், அவரை பத்தி இவர் எழுதின புத்தகங்கள்ல எழுதப்பட்டிருந்த வார்த்தைகள் இதெல்லாத்தையும் பத்தியுமே வந்து kamal haasan விரிவா நேற்று நேற்றைய கூட்டத்துல வந்து பேசியிருந்தாரு. அதே மாதிரி இந்த பிரச்சாரம் வந்து விசிகா திமுக கூட்டணி, அதாவது திமுகவினர் வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா விசிகவினரை வந்து நாங்க ஆதரிக்கிறோம், எங்களுக்கு இவங்க ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா திமுகவினுடைய தொண்டர்களும் சரி விசிகவினுடைய தொண்டர்களும் சரி ஒன்றிணைந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஏற்படும். வெறுமனே மேடைக்கு மட்டும் தலைவர் அப்படின்னு பேசாம அண்ணன் சொல்றது, தம்பின்னு சொல்றது, அவங்களுடைய கட்சி துண்டை போட்டுட்டு வர்றது, அவங்களோட சேர்ந்து பிரச்சாரம் பண்றது, அவங்களுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை, ஒரு தலைவர் இன்னொரு தலைவரை கட்சிக்காரர்கள் எப்படி நடத்துறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தொண்டர்கள் வந்து ரொம்பவே கவனிச்சு பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து ரெண்டு தொண்டர்களையும் ஒன்று சேர்க்கும். இவங்க இங்க திமுகவினர் விசிகாவுக்காக வேலை பார்த்தாங்க அப்படின்னா பிற இடங்கள்ல விசிகாவினர் திமுகவுக்காக வேலை பார்ப்பாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் மனசுல வச்சுதான் திமுகவினருமே வந்து பண்ணி பிரச்சார யுக்தியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிளஸ் என்னன்னு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே பாஜக மேல வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய பிடி மாதிரி தான் செயல்படுறாங்க. பாஜக கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கு சின்னம் எல்லாம் சரியான நேரத்துல அவங்க கேட்ட உடனே கிடைக்குது. ஆனா கூட்டணியில இல்லாத சில கட்சிகளுக்கு தான் வந்து சின்னம் தொடர்பான பிரச்சனையே ஏற்படுது. சீமான் அவர்களுக்கு நடந்ததும் சரி, அதே மாதிரிதான் திருமாவளவன் ரொம்ப ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த சின்னத்தையுமே அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த அளவுக்கு பாஜகவினர் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா திருமாவளவன் மீதான ஒரு பயம் தான் அப்படின்னு விசிகா தொண்டர்கள் மத்தியில ஒரு தாட் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. திருமாவளவன் அவர்கள் வந்து பாஜகவிலேயோ பாஜக கூட்டணியிலேயோ இணைந்திருந்தாங்க அப்படின்னா அவருக்கு கண்டிப்பா அவர் என்ன போஸ்டிங் கேட்டாலுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக தான் இருக்கிறாரு. ஆனால் அங்க பாமக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலையும் பாஜகவினுடைய கொள்கை, சித்தாந்தம், கருத்தியல் முரண்பாடு காரணமாகவும் தான் திருமாவளவன் அங்க போகாம இருந்துக்காரு. ஸோ கொண்ட கொள்கை, அவர் இருக்கக்கூடிய கொள்கையில எவ்வளவு நிலைப்பாடா உறுதியா இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி திமுக கூட்டணியில வந்து தொகுதி பங்கீடு தொடர்பா பிரச்சனைகள் வந்தப்பவுமே வந்து அதிமுக தொகுதிக்கு திருமாவளவன் போகலாம், அதிமுகவிலையும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து சோசியல் மீடியால பேசப்பட்டது. ஆனாலும் அங்கேயுமே கூட திருமாவளவன் போகாம எங்களுக்குள்ள தொகுதி பங்கீடுல பிரச்சனைகள் சில சமரசங்கள் இருந்தாலுமே கூட இது வந்து கொள்கை ரீதியிலான கூட்டணி, அதனால இங்க தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான சில சமரசங்களையும் செஞ்சு இந்த கூட்டணி இப்போ ரொம்பவே வெற்றிகரமா வந்து பிரச்சாரத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி எதிர்கட்சிகள், அதாவது அதிமுக பாஜகவுக்கு பொறுத்த வரைக்கும் பிரச்சாரம் பண்றதுக்கு அந்த இடத்துல பெருசா ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இல்லை. ஒண்ணு பாஜக சார்பில் அண்ணாமலை அவர்களோ இல்லை இந்த பக்கம் அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மட்டும்தான் அங்க வந்து போக முடியும். அவங்க பிரச்சாரம் பண்ணாதான் ஓரளவுக்கு வந்து அது பெருசா தெரியும். ஆனா இங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஸ்டார் பேச்சாளராக இருக்கிறார், அதே மாதிரி kamal haasan, அதே மாதிரி திருமாவளவன், இப்படி எல்லாருமே திமுக அணியில வந்து ஒரு ஸ்டார் பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பெருசா யாரும் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு மைனஸா பார்க்கப்படுது. இப்போ ஓவராலா சிதம்பரம் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் மற்றும் திமுக கூட்டணியினர் பிரச்சாரத்துல அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் இருந்தாலுமே கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் சிதம்பரம் தொகுதிக்கு திருமாவளவன் அடிக்கடி வரல, பெருசா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியும் பரவலான குற்றச்சாட்டு இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அதை எப்படி எதிர்கட்சியினர் அவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க போறாங்க, அதை எந்த அளவுக்கு பிரச்சாரத்துல அவங்க யூஸ் பண்றாங்க, அதே மாதிரி அந்த பிரச்சாரத்தை எதிர்கொள்ள இவங்க என்ன மாதிரியான வியூகங்களை வகுக்க போறாங்க, அது எந்த அளவுக்கு தேர்தலில் வாக்குகளா மாறி யாருக்கு வெற்றியை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சுக்கலாம்.